Hello friends, welcome to newstamilonline. 2013வது வருஷம் டிசம்பர் மந்த் 24 அன்னைக்கு அமெரிக்கா நாட்டை சேர்ந்த 30 வயதான டேரன் ஸ்பைவே அப்படிங்கிற ஒரு தந்தை தன்னோட 15 வயசு மகனான டைலன் சாச்சர்ஸ்க்கு கிறிஸ்மஸ் கிஃப்ட் ஒன்று வாங்கிட்டு போறாரு. அந்த ஒரு கிஃப்ட் பாக்ஸ்ல அவர் என்ன வாங்கிட்டு வந்திருக்காருன்னு பாத்தீங்கன்னா ஸ்கியூபா டேங்க். தன்னோட மகனுக்கு ஸ்கியூபா டைவிங்ல அளவுக்கு அதிகமான ஆசை இருக்குன்னு தெரிஞ்சுதான் டேரன் தன்னோட மகனுக்கு இதை பிரசன்ட் பண்ணியிருக்காரு. தன்னோட மகனுக்கு மட்டும் இல்லாம இவருக்கும் ஸ்கூபா டைவிங்ல இன்ட்ரெஸ்ட் தான். அடுத்த நாள் கிறிஸ்மஸை செலிப்ரேட் பண்ணி முடிச்சு இன்னைக்கே அந்த ஸ்கியூபா டேங்கை யூஸ் பண்ணணும்னு அவரோட மகன் கிட்ட கேக்குறாங்க. அப்படி கேட்கும்போது சாச்சர்ஸும் ரொம்ப ஹாப்பி ஆகுறான். அப்படி ரெண்டு பேரும் பக்கத்துல இருக்கிற லோக்கல் டைவிங் சென்டருக்கு போறாங்க. ஆனா அது கிறிஸ்மஸ் டே ஆனதுனால கம்ப்ளீட்டா க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்கு. இப்படி ரெண்டு பேருமே அப்செட் ஆகுறாங்க. ஆனாலும் டேரன் ஸ்பைவே சாச்சர்ஸ கூட்டிக்கிட்டு இன்னொரு பிளேஸ்க்கு டிராவல் பண்ணி போறாங்க. இந்த ஒரு டைவிங் சென்டர் வருஷத்துல 365 நாளுமே ஓபன்ல தான் இருக்கும். யார் வேணாலும் இங்க போய் டைவ் பண்ணிட்டு வரலான்னு டேரன் ஸ்பைவோக்கு தெரியும். இந்த ஒரு டைவிங் சென்டரை வைல்ட் லைஃப் மேனேஜ்மெண்ட் ஏரியா தான் பாதுகாக்கிறாங்க. இந்த ஒரு டைவிங் சென்டர் காட்டுக்குள்ளாடி தான் இருக்கு. அந்த என்ட்ரன்ஸை தாண்டி காட்டுக்குள்ள போன அப்புறம் தான் அந்த ஒரு மிகப்பெரிய பாண்ட், அதாவது குளத்தை பார்க்க முடியும். இப்படி ஒரு பாண்டை டேரி ஸ்பைவே மற்றும் சாச்சர்ஸ் ரீச் பண்றாங்க. இப்படி ரீச் பண்ண உடனே ரெண்டு பேரும் செம எக்ஸைட்மெண்ட் ஆகுறாங்க. அப்படி அவங்க போகும்போது ஒரு வார்னிங் போர்டு இருக்கு. அந்த போர்டுல நீங்க ஒரு ஸ்கூபா டைவிங் எக்ஸ்பர்ட்டா இல்லைன்னா கண்டிப்பா இந்த பாண்ட்ல இறங்க கூடாதுன்னு போடப்பட்டிருக்கு. இந்த ஒரு போர்டு அந்த சென்டர்ல கிட்டத்தட்ட 4 இடங்கள்ல வைக்கப்பட்டிருக்கு. அப்படி வைக்கப்பட்ட அந்த போர்டை டேரியஸ் ஸ்பைவேவும் சாச்சர்ஸும் பார்த்துட்டே போறாங்க. டைலன் சாச்சர்ஸ்க்கு டைவிங் ஓரளவுக்கு தெரியும். ஆனா சாச்சர்ஸோட அப்பாவான டேரன் ஸ்பைவேவுக்கு அந்த அளவுக்கு ஸ்கூபா டைவிங் தெரியாது. இப்படி ஒரு குளத்துல ஏன் இவ்வளவு டேஞ்சரான பலகைய வச்சிருக்காங்க? இந்த போர்டை மைண்ட் பண்ணாம போற அவங்களுக்கு நடக்க போற பேராபத்து என்னன்னு தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை Subscribe பண்ணலைன்னா Subscribe பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் வேர்ல்ட்ல நடந்துகிட்டு இருக்க எல்லா பரபரப்பான விஷயங்களையும் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த ஒரு குளத்தை வெளியே இருந்து பாக்குறதுக்கு ஒரு சாதாரண குளமா தான் தெரியும். ஆனா இந்த ஒரு குளத்துக்கு அடியில அதாவது அண்டர் வாட்டர்ல ஒரு வினோதமான குகை இருக்கு. அந்த குகை சாதாரண குகை கிடையாது, அது ஒரு காம்ப்ளிகேட்டடான குகை. அதுக்கு பேரே ஈகிள்ஸ் நெஸ்ட்னு வச்சிருக்காங்க. இந்த ஒரு ஈகிள்ஸ் நெஸ்ட்ங்கிறது சாதாரண குகை கிடையாது. இந்த ஒரு ஈகிள்ஸ் நெஸ்ட்ங்கிற குகைக்குள்ள டிராவல் பண்றது ரொம்ப கஷ்டமான ஒண்ணு. நீங்க ஒரு எக்ஸ்பர்ட்டான ஸ்கியூபா டைவர்ஸா இல்லாம இந்த குகைக்குள்ள மாட்டிக்கிட்டா அதுக்குள்ள இருந்து வெளியே வர்றதுங்கிறது வாய்ப்பே கிடையாது. இது ஒரு டெட்லி குகைன்னு எக்ஸ்பர்ட்டான ஸ்கியூபா டைவர்ஸ் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துக்காக தான் நடைபாதையில எக்கச்சக்கமான இடத்துல திரும்ப திரும்ப வார்னிங் சைன் போர்டு வச்சிருக்காங்க. இப்படி எல்லா வார்னிங்கையும் ஸ்கிப் பண்ணிட்டு தான் நம்ம டேரன் ஸ்பைவே தன்னோட மகனான சாச்சர்ஸ கூட்டிக்கிட்டு குளத்துக்கு பக்கத்துல போய் நிக்கிறாங்க. இப்படி வந்த ரெண்டு பேரும் குதிக்க தயாரா இருக்கிற அந்த ஒரு குளம் தண்ணிக்கு அடியே இருக்கிற ஒரு மரண குகை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த குளத்தோட அடிப்பகுதியை அடைஞ்சோம் அப்படின்னா ஒரு நேரோ ஹோல் இருக்கும். அந்த ஹோல் டனல் மாதிரி செங்குத்தா கீழே இறங்கும். அப்படி இறங்குற அந்த ஒரு டனல்ல வெளிச்சம் கம்ப்ளீட்டா மறைஞ்சு மொத்தமா டார்க்கா இருக்கும். அந்த ஒரு பிளேஸ்க்கு பால் ரூம்னு பேரு. அப்படிப்பட்ட அந்த ஒரு இடத்துல டார்ச் லைட்டை வச்சு சுத்தி அடிச்சாலும் இருட்டாதான் இருக்கும். அப்படி போக போக 120 அடி வரைக்கும் போகும். அந்த 120 அடியை அடைஞ்ச உடனேவே அங்கேயும் சைன் போர்டு வைக்கப்பட்டிருக்கும். அந்த சைன் போர்டுல யமனோட சிம்பல் பொறிக்கப்பட்டிருக்கும். அது மட்டும் கிடையாது, இதுதான் உங்க எண்டிங் பாயிண்ட். இதுக்கு மேல நீங்க டைவ் பண்ணி போனா சேஃப் கிடையாது. இதுக்கு மேல இருட்டு மட்டும்தான் பார்க்க முடியுமே தவிர வேற எதையுமே பார்க்க முடியாது. இல்லது இதுக்கு மேலையும் டைவ் பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் அப்படின்னா உங்க சாவை நீங்களே தேடி போறதுக்கு சமம் அப்படின்னு அந்த சைன் போர்டுல போடப்பட்டிருக்கும். சோ இந்த ஒரு சைன் போர்டை பார்த்த உடனே மேக்சிமம் எல்லாருமே திரும்பி போயிடுவாங்க. இல்ல நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணியே தீர்வேன்னு சொல்றவங்களுக்கு ரெண்டு வழி இருக்கும். அந்த ரெண்டு பகுதியுமே ரொம்ப ஆழமா இருக்கும். ரொம்ப ஆழமா போறதோட மட்டும் இல்லாம ரொம்ப குறுகலாகவும் இருக்கும். தண்ணிக்கு அடியில 130 அடி ஆழத்துல ஒரு குகை ரெண்டா பிரியுது. அப்படி பிரிஞ்ச ரெண்டு குகையுமே ரொம்ப பயங்கரமா இருக்கும். அந்த குகை 300 அடி ஆழம் வரைக்கும் போய் அதோட எண்டை அடையுது. ஸோ இப்படி குதிக்கிறதுக்கு ரெடியா நிக்கிற டேரன் ஸ்பைவே தன்னோட ஒய்ஃப்க்கு கால் பண்றாரு. நாங்க இன்னைக்கு ஈகிள்ஸ் நெஸ்ட் பாண்ட்க்கு டைவிங் வந்திருக்கோம், வெளியே வர்ற வரைக்கும் கால் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி காலை கட் பண்ணிட்டு போறாங்க. அப்படி ரெண்டு பேரும் இந்த பாண்டுக்குள்ளாடி குதிக்கிறாங்க. அப்ப டேரன் ஸ்பைவே தன்னோட மகன் கிட்ட நம்ம இன்னும் அடிப்பகுதிக்கு போகணும்னு சொல்றாரு. அவரு சாட்சஸ டனல்குள்ள கூட்டிட்டு போறாரு. அவங்க உள்ள போக போக வெளிச்சம் மறைஞ்சு மொத்தமா இருட்டாகுது. இவங்க அந்த பாண்டுக்குள்ளாடி குதிச்சு ரொம்ப மணி நேரம் ஆகுது.
ஈவினிங் 6 o'clock ஆகியும் தன்னோட கணவர்கிட்ட இருந்து கால் வராத உடனேயே அவரோட ஒய்ஃப் இந்த விஷயத்த போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. அப்படி இன்ஃபார்ம் பண்ண அடுத்த செகண்ட் அந்த ஒரு பாண்டுக்கு போறாங்க. போலீஸும் அந்த இடத்த ரீச் பண்ணிட்டாங்க. அப்புறம் எல்லாருமே டேரன் ஸ்பைவேவையும் சாட்சஸையும் தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் பேரிடர் மீட்பு பணியும் அந்த பாண்டுக்குள்ளாடி எங்கேயாவது இருக்காங்களான்னு தேடுறாங்க. அப்படி தேடி பார்க்கும்போது எங்கேயுமே அவங்க இருக்கிற மாதிரி தெரியல. அப்படி இல்லைங்கிறத தெரிஞ்ச உடனே ப்ரொஃபஷனல் டைவர்ஸ்ல கால் பண்ணி வர வைக்கிறாங்க. அப்படி வர வச்சவங்க ஸ்கியூபா ட்ரெஸ் அண்ட் டேங்க மாட்டிக்கிட்டு அந்த பாண்டுக்குள்ளாடி குதிக்கிறாங்க. இப்படி செங்குத்தா இருக்கக்கூடிய அந்த டனல்ல நீந்தி போறாங்க. அவங்களுக்கு போக போக லைட் வெளிச்சம் கம்மியாகி டார்க்காக தொடங்குது. அந்த ஒரு இடம்தான் பால்ரூமுங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்க பால்ரூமை அடைஞ்ச உடனே அவங்க கொண்டு வந்த திங்ஸ் ஏதாவது மிதக்குதான்னு சர்ச் பண்றாங்க. அப்படி டார்ச் அடிச்சு பார்க்கும்போது அந்த பால்ரூமோட ஒரு பகுதியோட ரூஃப்ல ஏதோ தட்டிட்டு இருக்கிற விஷுவல் ஒரு டைவர்ஸ்க்கு தெரியுது. இப்படி பக்கத்துல போய் பார்க்கும்போது அதுல ஒரு பையன் இறந்து மிதந்துகிட்டு இருக்கிறான். அப்புறம் அந்த பாடியை மீட்டு பாண்டுக்கு மேல வைக்கிறாங்க. அப்படி வச்ச உடனே டேரஸோட ஒய்ஃப் கதறி அழுறாங்க. அப்புறமா டேரனையும் கண்டுபிடிக்க திரும்பவும் குளத்துக்குள்ளாடி குதிச்சு அந்த குளத்தோட அடிப்பகுதியை அடைஞ்சு அந்த செங்குத்தான டனல் வழியா உள்ள போய் மறுபடியும் பால்ரூமை அடையிறாங்க. அப்புறமா பால்ரூமோட மேல் பகுதி முழுசா தேடுறாங்க. ஆனா அங்க எந்த ஒரு பாடியும் கிடைக்கல. அப்புறம் பால்ரூமோட அடிப்பகுதியில போய் பார்க்கலாம்னு பால்ரூமோட 120 அடி ஆழத்துல இருக்கிற அடிப்பகுதிக்கு போறாங்க. அந்த தரைப்பகுதியில லைட்டை வச்சு அடிச்சு பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போதுதான் அங்க இருக்கிற வார்னிங் சைன் போர்டுக்கு கொஞ்சம் பக்கத்துல ஒரு உருவம் இருக்கிறத பாக்குறாங்க. அவர் பக்கத்துல போய் பார்க்கும்போது டேரன் ஸ்பைவேவும் இறந்து இருக்காரு. அவரையும் அங்க இருந்து மீட்டு குளத்துக்கு மேல கொண்டு வைக்கிறாங்க. அவரையும் மேல கொண்டு வந்த அப்புறம் டேரன் ஸ்பைவேவோட ஒய்ஃப் இன்னமும் கதறி அழுறாங்க. கிறிஸ்துமஸ் டேய ரொம்ப ஸ்பெஷலா மாத்தணும்னு நினைச்ச டேரன் ஸ்பைவேவும் சாச்சர்ஸும் அந்த ஒரு குளத்துல குதிச்சதுனால இறந்தே போயிட்டாங்க. இப்படி அவங்க இறந்த அப்புறமா இவங்க எப்படி இறந்திருப்பாங்கன்னு ஒரு இன்வெஸ்டிகேஷனை போலீஸ் ஸ்டார்ட் பண்றாங்க. டேரன் மற்றும் சர்ச்சஸ் அந்த பால் ரூமை அடைஞ்சிருக்கலாம். அங்க போனவங்க அந்த யமன் படம் போட்ட வார்னிங் சைனையும் பார்த்திருக்கலாம். இதுக்கு மேல நீங்க டைவ் பண்ணி போகாதீங்க அப்படிங்கிற போர்டையும் பார்த்திருக்கலாம். ஆனா அவங்க ரொம்ப எக்ஸைட்மெண்ட்ல இருந்ததால இதுக்கு மேலேயும் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம்னு சொல்லி அந்த பால் ரூம்ல இரண்டா பிரிகிற ஒரு குகை சைட்ல போயிருக்கலாம். அப்படி போகும்போது அவங்களுக்கு அது ரொம்ப ஆழமான பகுதின்னு தெரிஞ்சிருக்காது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் வச்சிருந்த ஸ்கியூபா டேங்க் 130 அடி ஆழம் வரதான் ஒர்க் ஆகும். அந்த 130 அடி ஆழத்தை தாண்டணும்னா கண்டிப்பா இவங்க டைவிங் எக்ஸ்பர்ட்டா இருந்திருக்கணும். அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட ஸ்பெஷல் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கணும். சுவாசிக்கிறதுக்கே தனியா ஸ்பெஷல் கேஸ் மிக்ஸ் இருந்திருக்கணும். ஆனா இது எதுவுமே அவங்க கிட்ட இல்லாததுனால தான் இந்த பரிதாபமான சம்பவம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க எக்ஸ்பர்ட்டும் கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் இந்த ஈகிள் நெஸ்ட்ல மாட்டி இறந்து போனதா சொல்ல முடியாது. இவங்கள தவிர கிட்டத்தட்ட 11 பேரு இந்த ஈகிள் நெஸ்ட்ல மாட்டி இறந்து போயிருக்காங்க. இன்னைக்கு வரைக்குமே இந்த ஈகிள் நெஸ்டோட டேஞ்சர் தெரிஞ்சுமே எக்கச்சக்கமான இன்எக்ஸ்பீரியன்ஸ்டு டைவர்ஸ் அந்த சைன் போர்டை தாண்டி நீந்தி போயிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. இப்படி இந்த குளத்துல நிறைய பேரு இறந்ததால இத டெவில் பாண்டனும் சொல்றாங்க. நம்ம செய்யற விஷயம் சேஃப்டியா இல்லைன்னு தெரிஞ்சாலே இவ்வளவு பெரிய விபரீதம் நடக்கிறத நம்மளால கண்டிப்பா தடுக்க முடியும்னு சொல்லலாம்.
இன்னைக்கு வீடியோ இவ்வளவுதான். இந்த devil pond பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம நியூஸ் தமிழ் ஆன்லைன் சேனலை Subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.